Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து பருப்பு ரசம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் சும்மாலாம் கிடையாது. அந்த ரசத்துக்கான பொடியை அரைச்சி வச்சுக்கிட்டு அதை வச்சு நம்ம இன்றைக்கி ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பொடியை அரைச்சி வைக்கிறோம்ல, அது வந்து எவ்வளோ நாள் வேணால் நம்ம ஸ்டோர் பண்ணி திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான செம்ம கம கமன்ட்டு வீடே மணக்கிற மாதிரி நம்ம இன்றைக்கி வந்து எப்படி ரசம் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த ரசத்தை இன்றைக்கி நான் வைக்கலை, எங்கள் அத்தை தான் வைக்கிறாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாராச்சும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்புறமேட்டு ஏதாச்சும் சொல்லணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரசம் சூப்பராக எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரசப்பொடிக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து எங்கள் அத்தை வறுத்து வச்சுருக்காங்க. என்னென்ன பொருள்னால் காஞ்ச மிளகா, மிளகு, தோரம்பருப்பு, சீரகம், தனியா, அப்புறமேட்டு கூடவே வந்து கருவேப்பிலை. மிளகு சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்காங்க. தனியா வந்து கொஞ்சம் எடுத்திருக்காங்க. காஞ்ச மிளகா ஒரு 4 காஞ்ச மிளகா எடுத்திருக்காங்க. தோரம்பருப்பு வந்து ஒரு கைப்பிடி தோரம்பருப்பு எடுத்திருக்காங்க. இது வந்து ஜஸ்ட் நம்ம வீட்டுக்கு செய்கிறதுனால எங்கள் அத்தை வந்து கையளவு தான் யூஸ் பண்ணி பண்ணாங்க. நான் உங்களுக்கு கரெக்டான அளவு எப்படி போடணும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நீட்டான வீடியோ போடுறேன். இல்லை டெஸ்கிரிப்ஷனில் கூட இன்றைக்கி நான் ஆட் பண்ணி விட்டுடுறேன். நீங்கள் அதை பார்த்து பொடியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஸ்லோவாக அடுப்பில் வச்சு வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கலாம். பொடி நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பொடியை அரைச்ச உடனே இதுலேருந்து ஒரு வாசனை வருது பாருங்க, அது பயங்கரமாக இருக்குங்க. அதுவே செம ஸ்மெல்லாக இருக்குது. இந்த பொடியை நீங்கள் வந்து டப்பாவில் போட்டு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த பொடி வந்து எந்த ஒரு ஈரத்தன்மையும் கிடையாது. நல்லா எல்லா பொருட்களையும் வறுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். வாங்க இப்போ வந்து இந்த பொடியை வச்சு ரசம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் அத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 3 தக்காளி எடுத்துக்கிட்டாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டாங்க. அதை வந்து ஒரு குட்டி கடாயில் வந்து போட்டுக்கிறாங்க. ரசம் தாளிக்கிறதுக்கு ரசம் இது பண்ணுறதுக்கு எடுத்துப்பீங்களா, அந்த மாதிரி பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் தக்காளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை அந்த தக்காளியை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு புளியை வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த பொடியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரசம் டான் டான்னு வைக்கலாங்க. டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய விஷயமாவே இருக்காது, ஈஸியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பொடியை வந்து நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியை வந்து நல்லா இப்போ பெனஞ்சு விட்டாச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. எங்கள் அத்தை நல்லா அந்த ஜூஸெல்லாம் எடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டாங்க. இப்போ வந்து அந்த ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்காங்களே, அதை வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்காங்க. அதையும் கரைச்சி வந்து இந்த தக்காளியோடு சேர்த்துக்கிறாங்க. புளி வந்து நல்லா வந்து பழைய புளியாக இருந்துச்சுங்க. ஸோ வந்து அந்த அந்த புளியோட டேஸ்ட்டே பயங்கரமாக இருக்குது. நாங்கள் இந்த டைம் வாங்கின புளி வந்து எப்படி எங்களுக்கு கிடச்சதுனே தெரில. அப்படியே கருகருன்ட்டு அந்த புளி வந்து மீன் குழம்புலாம் வச்சா சூப்பராக இருக்குது. தேன் மாதிரி இருக்குது மீன் குழம்பு. அந்த மாதிரி இருக்குன்றதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நாங்கள் எது வச்சாலும் நெக்ஸ்ட் டைம் புளி எப்படி வாங்குறதுன்றதும் நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து எப்படி வாங்கலாம்னு சொல்லிட்டு வீடியோஸில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த வாட்டி நாங்கள் புளி வாங்கின புளி அப்படி இருந்துச்சு. அதனால தான் நான் இதை பர்டிகுலராக சொல்கிறேன். புளி வாங்குறதுல கூட இந்த டேஸ்ட்லாம் மாறுமா அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கெல்லாம் கூட டவுட்ஸ் இருக்கலாம் புதுசாக சமைக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு. இப்போ வந்து இந்த தண்ணியிலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மஞ்சத்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல பொடி, அந்த பொடியில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து இதை போட்டிருக்காங்க. போட்டுட்டு அதை நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டாங்க. ரசத்துக்கு தேவையான 2 பொருள். இது இல்லாமல் நீங்கள் ரசமே வைக்காதீங்க, டேஸ்ட்டே வராதுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இது இல்லாமல் கண்டிப்பாக ரசம் வைக்காதீங்க. நீங்கள் என்ன போட்டாலும் அந்த ரசத்தில் ஒரு டேஸ்ட்டு வராது. சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த கொத்தமல்லிலாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு நம்ம ரசம் வச்சோன்னா வேறு லெவலில் இருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ரசத்தை நம்ம தாளித்து விட்டுக்கலாம். ஒரு கடாய் எடுத்து அந்த கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நிறைய எண்ணெய் வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு தாளிக்க தான் போகிறோம். அதுக்காக பூண்டு எடுத்து லைட்டாக தட்டிக்கிறாங்க. எண்ணெய் காயறதுக்குள்ளே தட்டிக்கலாம்னு சொல்லிட்டு தட்டிக்கிறாங்க. பூண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சி வைக்கலாம். ஆனால் வந்து ஈரத்தன்மை வந்துடுறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா பூச்சி பிடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது அந்த பொடியில். அதனால தான் வந்து பூண்டை வந்து பொடியில் போட்டு அரைக்கலை. எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்த பருப்பு, 2 வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கிறாங்க. இப்போ தட்டி வச்சிருந்த பூண்டை போடுறாங்க.
கூடவே வந்து 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கிறாங்க. அப்புறம் பெருங்காயத்தூளுங்க போட்டுட்டு அதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரசம் வச்சு பாருங்கள், நீங்கள் கடையிலேருந்து ரசப்பொடி வாங்க மாட்டீங்க. இந்த டிவிலலாம் சொல்கிறாங்களே அஜினமோட்டோ இல்லாமல் ரசம் எப்படின்ட்டுலாம், அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இதுதாங்க பியூரான ரசம். நல்ல செரிமான தன்மை அதிகமாக இருக்கும் இந்த ரசத்தில். அவ்வளோ சீரகம், அவ்வளோ மிளகு அந்த மாதிரி போட்டிருக்கோம். கண்டிப்பாக நம்ம கடையிலலாம் பொடி வாங்குறத அவாய்ட் பண்ணியே ஆகணும் இந்த காலத்தில். நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ரசத்துக்கு கரைச்சி வச்சிருந்தோம்ல, தக்காளி, புளி, மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ண அந்த பொடியை போட்டு நல்லா கொதிக்க விட்டு இவ்வளோ தூரம் கொதிக்க விடணும். நார்மலாக நம்ம எல்லாத்தையும் தட்டி ரசம் வைக்கும்போது கொதிக்க விட மாட்டோம். இதை நம்ம வந்து பொடியாக அரைச்சி போடுறதுனால கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அப்புறமேட்டு தண்ணி விட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க. இந்த ரசத்தை தாளிக்கும் போது அப்படியே வீடே மணக்குது. இந்த கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே செம்ம ஸ்மெல் வருது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ப்ளீஸ் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாமும் நிறைய இருக்குது. இதுக்கப்புறமும் கண்டிப்பாக நான் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போடுறேன். அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.